نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. والله الغني وأنتم الفقراء. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: اللهم إني أعوذ بك من غلبة الدين وقهر الرجال. صدق رسوله النبي الكريم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனான அல்லாஹ் ஒருவனின் மீதே உண்டாவதாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், நல்லடியார்கள், நல்லோர்கள், மேலும் இங்கு வந்திருக்கின்ற வந்து கொண்டிருக்கின்ற நம் அத்துணை பேரின் மீதும் அல்லாஹ்வின் வற்றாத கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பானவர்களே, இஸ்லாமிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஒரு நடுநிலையான மார்க்கம். எல்லா விஷயத்திலேயும் இஸ்லாம் நடுநிலையைத்தான் விரும்புகின்றது. அது கொடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் சரி, செலவு செய்கின்ற விஷயத்திலேயும் நடுநிலையை பேண வேண்டும் என்பது இஸ்லாமிய மார்க்கம் விரும்பக்கூடிய ஒன்றாகும். அன்பானவர்களே, நடுநிலை என்பது நாம் அத்துணை பேரும் இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கின்ற நாம் அத்துணை பேரும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயமாகும். நம்மளுடைய சுய தேவைகளாக இருந்தாலும் சரி, உணவு விஷயத்தில், உடை விஷயத்தில், வீடு கட்டக்கூடிய விஷயத்தில், பிறருக்கு பணம் கொடுக்கக்கூடிய விஷயத்தில், எதுவாக இருந்தாலும் அதில் நடுநிலையை நாம் பேண வேண்டும். உலமாக்கள் சொல்லுவாங்க, ஒரு மனிதன் தேவை என்ற நிலையை ஒரு மனிதன் தேவை என்ற நிலையை தாண்டும் போது அவன் பல பிரச்சனைகளுக்கு உள்ளாகுவான். எனவே அந்த மனிதன் தேவை என்ற நிலையை தாண்டிவிடக்கூடாது. நம்மளுடைய தேவை முடிந்து விட்டதா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு நாம் சுக்குர் செய்ய வேண்டும். அதை விட்டுவிட்டு இன்றைக்கு நம்மளுடைய தேவைக்கும் அப்பாற்பட்ட பல விஷயங்களை நாம் செய்ய முன்வருகின்றோம் என்று சொன்னால் அந்த மனிதன் பல பிரச்சனைகளுக்கு உள்ளாகுவான் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதில் அந்த மனிதன் முதல் பிரச்சனைக்கு ஆளாகுவது எது தெரியுமா? கடன்.
அந்த மனிதன் கடனை வாங்குவான். தேவைக்கு அதிகமாக போகும் பொழுது
அந்த மனிதன் முதலில் பிரச்சனையில் சிக்குவது கடனை வாங்குவதுதான். தன்னுடைய மனைவியினுடைய கடனை, தன்னுடைய மனைவியினுடைய நகையை அவன் விற்பான், பிறகு தன்னுடைய வீட்டை விற்பான். அது போதாக்குறைக்கு பிறரிடத்திலே வட்டிக்கு கடனை வாங்கி அந்த வட்டியை கட்ட முடியாத நிலைக்கு தள்ளப்படுவான். இதனால் அவனுடைய சந்தோஷங்கள், மகிழ்ச்சி பறிக்கப்படும், துக்கங்கள் அவனை சூழ்ந்து கொள்ளும். கடைசியிலே அந்த மனிதன் கை சேதப்பட்டவனாக இருப்பான்.
எனவே அன்பானவர்களே, நாம் தேவைக்கு ஏற்ப நம்மளுடைய எல்லா விஷயங்களிலும் நாம் சுருக்கிக் கொள்ள வேண்டும். உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல ஒரு மனிதர் முகத்தை மூடிக்கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார். ஒரு மனிதர் முகத்தை மூடிக்கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார். அப்பொழுது அந்த மனிதரை அழைத்து உமர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்கின்றார்கள், உஸ்மான் என்ற ஒரு ஞானி, ஒரு தத்துவ ஞானி சொன்ன அந்த தத்துவம் உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? எந்த ஒரு மனிதன் இரவில் முகத்தை மூடி செல்கின்றானோ அவன் தவறான ஒரு இடத்திற்கு செல்கின்றான். அவன் அந்த அவன் சந்தேகத்திற்குரியவன். பகலில் எந்த ஒரு மனிதன் முகத்தை மூடி சென்று கொண்டிருக்கின்றானோ அவன் இழிவான மனிதன் என்பதாக அந்த ஞானி சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இல்லை என்பதாக கேட்க அந்த சஹாபி சொன்னார்கள், அவர் சொன்னது சரிதான், அவர் சொன்னது சரிதான். அந்த உஸ்மான் என்ற ஞானி யாரிடத்திலும் கடன் வாங்கவில்லை. அதனால் அந்த மனிதர் தன்னுடைய முகத்தை அவர் காட்டிக்கொண்டு சென்று கொண்டிருந்தார். நான் கடன் வாங்கி இருக்கின்றேன், அதனால் என்னுடைய முகத்தை மூடிக்கொண்டு செல்லக்கூடிய ஒரு நிலை எனக்கு வந்திருக்கின்றது என்பதாக அந்த சஹாபி சொன்னார்கள் என்பதாக உமர் ரலியல்லாஹுடைய சம்பவத்திலே இது காணப்படுகின்றது. அன்பானவர்களே, ஆனால் இன்றைக்கு காலம் அப்படியே மாறி போய்விட்டது. கடன் கொடுத்தவர்கள் கடன் கொடுத்தவர்கள் இன்றைக்கு முகத்தை மூடிக்கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். காரணம், கொடுத்த கடனை கேட்க போனால் ஆளை வைத்து மிரட்டுகின்றான். அது போதா குறைக்கு வீடு தேடி வந்தே அவன் வசைப்பாடி கொண்டிருக்கின்றான், கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுகின்றான். இது போன்ற சூழ்நிலை கடன் கொடுத்தவர்களுக்கு வந்திருக்கின்றது. எனவே அன்பானவர்களே, இன்றைக்கு ஒரு மனிதன் கடனை வாங்குகின்றான் என்று சொன்னால் அந்த கடனை திருப்பி தருகின்ற அந்த நோக்கத்தில் தான் அவன் வாங்க வேண்டுமே தவிர அதை அடைக்கக்கூடாது என்ற நோக்கத்திலே வாங்கக்கூடாது. எந்த ஒரு மனிதன் தான் வாங்கிய கடனை அடைக்க வேண்டும் என்ற நிய்யத்தில் வாங்குவாரோ நிச்சயமாக அதை அடைக்கக்கூடிய வழியை ரப்புல் ஆலமீன் உருவாக்கி தருவான். இல்லை, நான் அடைக்க மாட்டேன் என்பதாக வேண்டுமென்றே ஒரு மனிதன் கடனை வாங்கி ஒரு பொடுபோக்கான முறையிலே அவன் திரிந்து கொண்டிருந்தான் என்று சொன்னால் அவனுடைய செல்வத்தை ரப்புல் ஆலமீன் அழித்து விடுவான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள், எந்த ஒரு மனிதன் கடனை வாங்கி அந்த கடனை அவன் வேண்டுமென்றே அடைக்காமல் மரணித்து விடுகின்றான், மரணித்த பிறகு மறுமையிலே அவன் இருக்கும் பொழுது கடன் கொடுத்தவர் வருவார். மறுமையிலே அவன் இருக்கும் பொழுது கடன் கொடுத்தவர் வருவார். வந்து அல்லாஹு தாலா அங்க அந்த இடத்துல என்ன தெரியுமா செய்வான்? அந்த கடன் கொடுத்தவரிடத்திலே இருக்கின்ற அந்த பாவங்களை எல்லாம் அந்த மனிதரிடத்திலே கொடுத்து விடுவான்.
இப்படி ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே அவன் கடனை வாங்கி அதை அடைக்காமல் திரிந்து கொண்டிருந்த காரணமாக மறுமையில் இவ்வாறாக தண்டிப்பான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதே கடனை வாங்கி அதை அடைப்பதற்குண்டான ஒரு வழியை அவன் கையாண்டால் நிச்சயமாக அல்லாஹு தாலா உதவி செய்வான். பனி இஸ்ராயீல்கள்ல ஒருத்தர் வந்து கடன் வாங்குறாரு இன்னொருத்தர்கிட்ட. அப்படி வாங்கும் பொழுது அந்த கடன் கொடுக்கக்கூடிய மனிதர் கேட்கிறாரு, சரி சரி யாரையாவது நீங்க பொறுப்புதாரி ஆக்குங்க என்பதாக கேட்கும்போது அல்லாவே எனக்கு போதுமானவன் என்பதாக சொல்றாரு. சரி, யாராவது சாட்சிக்கு கொண்டு வாங்க என்பதாக அந்த மனிதர் கேட்கும் போது அல்லாவே அதுக்கு சாட்சியார் என்பதாக சொல்லி முடித்து விடுகிறார். பிறகு அந்த மனிதரும் ஒரு ஆயிரம் தீனாரை கடனாக கொடுத்து விடுகின்றார். அந்த மனிதர் அதை பெற்றுக்கொண்டு கடலில் பிரயாணம் செய்து கரைக்கு அப்பால் சென்று விட்டார். பிறகு அந்த வியாபாரங்களை முடித்து அவர் அங்கிருந்து திரும்பி வரலாம்னு பார்த்தா கப்பல் கிடைக்கல, பிரயாணம் செய்வதற்குண்டான கப்பல் கிடைக்கல, அந்த சூழ்நிலை அமையல, கடன் கொடுப்பதற்குண்டான அந்த நேரமும் வந்துருச்சு. உடனே அவர் பார்த்துட்டு இருக்காரு, யா அல்லாஹ் கடன் வாங்கிட்டு வந்தேன், அந்த கடனை கொடுக்கறேன்னு சொல்லிட்டு ஒண்ணுதான் சாட்சியாக்கிட்டு வந்தேன், இப்ப கடன் கொடுக்கக்கூடிய அந்த நேரமும் வந்துருச்சு, நான் இங்க மாட்டிட்டு இருக்கிறேன் என்பதாக சொல்லி ஒரு மரக்கட்டையை எடுக்கிறாரு. ஒரு மரக்கட்டையை எடுத்து அதுல ஒரு ஓட்டை போட்டு அதுல ஆயிரம் தீனாரை வச்சு மூடி ஒரு கடிதத்தையும் வச்சிடறாரு. அதை அல்லாஹ் மேல தவக்கல் வச்சு கடல்ல போட்டுறாரு. அந்த கடல்ல வந்து அந்த மரக்கட்டை போகுது. அந்த கரைக்கு அப்பால கடன் கொடுத்த மனிதன் எதிர்பார்த்துட்டு இருக்காரு. சரி, கடன் கொடுத்தவன் கடன் வாங்கினவன் வருவாப்புல என்பதாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் போது எந்த ஒரு கப்பலும் வரல, ஒரே ஒரு மரக்கட்டை மட்டும் மதம் வந்துட்டு இருக்குது. அதை எடுக்கிறாரு. எடுத்து சரி இதை யாச்சும் எடுத்துட்டு போய் வீட்டுக்கு விறகுக்காக வேண்டி யூஸ் பண்ணலாமே எடுத்துட்டு போறாரு. எடுத்துட்டு போய் பார்த்தா உள்ளார இருந்த ஒரு ஆயிரம் தீனாரும் அந்த கடிதமும் இருக்குது. பிறகு பல நாள் கழிச்சு அந்த கப்பல் அந்த கப்பல் கிடைக்க அந்த கடன் வாங்கி அந்த கப்பல்ல வந்து பிரயாணிச்சு உள்ளூருக்கு வந்துடுறாரு. வந்த பிறகு அந்த மனிதரை சந்திக்கும் பொழுது சொன்னாரு, நீ அனுப்பிய அந்த ஆயிரம் தீனாரை அல்லாஹ் என்னிடத்திலே கொண்டு வந்து ஒப்படைத்து விட்டான் என்பதாக. எனவே அன்பானவர்களே, இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், கடனை நாம் வாங்கி அதை அடைக்கக்கூடிய நியத்திலே நாம் இருந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் அதற்குண்டான வழியை ஏற்படுத்தி தருவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா தொழுகையை தொழுக வச்சாங்க அப்படின்னா முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கக்கூடிய வார்த்தை, இந்த ஜனாசாவுக்கு கடன் இருக்கின்றதா என்பதாக.
இப்படித்தான் ஒரு ஜனாசா வந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்திற்கு ஒரு ஜனாசா வந்தது. இவருக்கு ஏதேனும் கடன் இருக்கின்றதா என்று கேட்ட பொழுது, ஆம், இவருக்கு இரண்டு தீனார்கள் கடனாக இருக்கின்றது என்பதாக சொன்னாங்க. உடனே ரசூலுல்லாஹ் ஒதுங்கிட்டாங்க, நான் தொலை வைக்கிறேன், நீங்க தொலை வச்சுக்கோங்க அப்படின்னு. உடனே அபூ கதாதா ரலியல்லாஹு வந்து, யா ரசூலல்லாஹ், நான் அந்த ரெண்டு தீனாரை பொறுப்பேற்றுக்கிறேன், நான் அந்த ரெண்டு தீனாரை பொறுப்பேற்றுக்கிறேன் என்பதாக சொன்னாங்க. சொல்லி முடிச்ச பிறகு அப்படின்னா சரி, நான் அந்த ஜனாசாவை தொலை வைக்கிறேன் என்பதாக சொல்லி தொழுக வைத்து முடித்து விட்டார்கள். இன்றைக்கு நாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஒன்று இருக்கின்றது. ஒரு மனிதன் கடன் வாங்கிய மனிதன் இறந்த பிறகு அந்த ஒரு சூழ்நிலையிலே யாராவது கடன் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும் பொழுது அங்கு இருக்கின்ற குடும்பத்தார்கள் எல்லாம் நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன், நான் பார்த்துக் கொள்கின்றதாக சொல்லுவார்கள். ஆனால் சொல்லி முடித்து அதுக்கு அடுத்த நாள் அவருக்கும் அந்த குடும்பத்திற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் சென்று விடுவார்கள். அது மிகவும் தவறு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு அடுத்த நாள் வழியிலே சென்று கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது அபூ கதாதா ரலியல்லாஹு அவர்களை பார்க்கின்றார்கள். அபூ கதாதாவே, நேற்று அந்த ஜனாசாவுக்கு பொறுப்பேற்பதாக சொன்னீங்களே, அதை நீங்க அடைச்சிட்டீங்களா என்பதாக. யா ரசூலல்லாஹ், நேற்று தானே மௌத்தானாங்க, நேற்று தானே மௌத்தானாங்க. உடனே ரசூலல்லாஹ், நேற்று என்பது உங்களுக்கு சாதாரணமா போயிருச்சா, இன்னும் நீங்க கடன் அடைக்கலையா அவருடைய கடன் என்பதாக சொன்ன பிறகு நாளைக்கு நான் அடைத்து விடுகிறதாக சொல்லி சொல்லி விடுகிறார்கள். மீண்டும் நாளைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கும் பொழுது அப்பயும் கேட்கிறாங்க, அபூ கதாதாவே அவருடைய கடனை நீங்க அடைச்சிட்டீங்களா அப்படின்னு. யா ரசூலல்லாஹ், அவருடைய கடனை நான் அடைச்சிட்டேன். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்பொழுதுதான் அவருடைய கபர் குளிர்ச்சியாக இருக்கின்றது, இதற்கு முன்பு வரைக்கும் அவருடைய கபர் நரக நெருப்புக்கு இரையாக இருந்ததாக சொன்னாங்க. எனவே அன்பானவர்களே, கடன் கொடுத்தவர் அந்த கடனை கொடுக்கின்ற வரைக்கும் சொர்க்கத்திற்கு நுழைய முடியாது. இதற்கு இன்னொரு சம்பவம் இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஜனாசா கொலையை தொலை வைக்க போறாங்க. அப்பொழுது கேட்கிறாங்க, இந்த இந்த ஜனாசா வந்து எந்திரிச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏலான் பண்றாங்க, இந்த ஜனாசா சொர்க்கவாசி, சொர்க்கத்திற்கு போக முடியாம நிக்கிறாங்க என்பதாக சொல்லி இந்த ஜனாசாவுடைய குடும்பத்தார்கள் யாராவது இருக்கின்றீர்களா என்று கேட்கும் பொழுது ஒரு மனிதர் எழுந்து நிற்கின்றார். எழுந்து நின்று இந்த ஜனாசாவிற்கு கடன் இருக்கின்றது, அதை நீங்கள் அடைத்துக் கொள்கின்றதாக சொல்லும் பொழுது நான் அதை அடைத்து என்பதாக சொன்ன பிறகுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்பொழுது நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்கிறார், போர் செய்து கொல்லப்பட்டு ஷஹீதாகி விடுகின்றார், மீண்டும் உயிர் கொடுக்கப்படுகின்றார், மீண்டும் அல்லாஹ்வுடைய பாதையிலே ஷஹீதாகி கொல்லப்படுகின்றார், மீண்டும் அவருக்கு உயிர் கொடுக்கப்பட்டு இவ்வாறாக மூன்று முறை செய்த போதிலும் அவருக்கு கடன் இருக்கின்றது என்று சொன்னால் அந்த மனிதனால் சொர்க்கத்திற்குள் போக முடியாது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதை நீங்கள் நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். எனவே அன்பானவர்களே, இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையிலே எந்த ஒரு மனிதனாலும் கடன் இல்லாமல் இருக்க முடியாது. காரணம், அந்த அளவுக்கு மனிதனுடைய தேவைகள் பெருகிவிட்டது. அப்படி தேவைகள் பெருகிய போதிலும் நாம் கடன் பிறரிடத்திலே வாங்கும் பொழுது அந்த கடனை நம்மால் அடைக்க முடியுமா என்பதை நீங்கள் சற்று கவனத்தில் வைத்து நீங்கள் கடனை வாங்குங்கள். அது மட்டும் கிடையாது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், மேராஜோட இரவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனப்ப இப்னு மாஜால இந்த ரிவாயத்து வருது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாசகம் கேட்பவன் தன்னிடத்திலே பொருள் இருந்தும் அவன் யாசகம் கேட்பான், ஆனால் கடன் கேட்கின்றானே அவன் தன்னிடத்திலே பொருள் இல்லாமல் தான் கேட்பான். எனவே தர்மம் செய்தால் உங்களுக்கு பத்து மடங்கு நன்மை, கடன் கொடுத்தால் பதினெட்டு மடங்கு நன்மை என்பதாக சொர்க்கத்தினுடைய வாசலில் எழுதப்பட்டிருப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். எனவே அன்பானவர்களே, இல்லாதவர்களுக்கு, கஷ்டப்படுகின்றவர்களுக்கு நீங்கள் கடன் கொடுத்து உதவி செய்யுங்கள். கடன் வாங்கியவர்கள் அதை திருப்பி கொடுக்கும் என்ற நியத்தில் வாங்குங்கள். கடன் கொடுத்தவர் பார்க்க வேண்டும், கஷ்டப்படுகிறார், உண்மையிலே அவர் கடன் கொடுக்க முடியாமல் கடனை அடைக்க முடியாமல் கஷ்டப்படுகிறார் என்று சொன்னால் அவருக்கு நீங்கள் த- தள்ளுபடி செய்யலாம், அதை இல்லாமலும் ஆக்கலாம். அல்லாஹு தஆலாவுடைய கூலியை பரிபூர்ணமாக உங்களுக்கு வழங்குவான் என்பதாக சொல்லி என்னுடைய உரையை முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.